ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ள இலங்கையின் அதிபர் தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் இலங்கை அதிபர் Ranil Wickremesinghe செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சீனாவுடன் உறவு இருந்தாலும் இந்தியாவுடன் நட்புறவாகவே இருக்க விரும்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா எங்களுக்கு மிக அருகில் உள்ள அண்டை நாடு. ஆனால் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சியினர் இந்தியாவுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை தெரிவிக்கின்றனர். ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால் இது பெரும் சவாலாக இருக்கும் என்று கூறினார். மேலும் அவர் கூறுகையில், வங்கதேசத்தில் நிலவும் அரசியல் பிரச்சினை மற்ற அனைத்து அண்டை நாடுகளை விட இந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இலங்கையும் வங்கதேசத்தில் கணிசமான முதலீடுகளை செய்துள்ளது. வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை விரைவில் தீர்க்கப்படாவிட்டால் அது இந்தியாவில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சீனாவுடன் இலங்கைக்கு நல்லுறவு உள்ளது. தொடர்ந்து நல்ல உறவை பேணுவோம். ஆனால் இந்தியாவின் பாதுகாப்புக்கு எந்தவிதமான குந்தகமும் ஏற்படாத வகையில் நட்புறவை பேணுவோம். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு என்பதன் அடிப்படையிலேயே எங்களது சீன உறவு அமைந்திருக்கும். சீனாவுடன் உறவுகள் இருந்தாலும் அது எங்கள் நிபந்தனைகளின் அடிப்படையில்தான் இருக்கும். அதுவும் இந்தியா நலன்களுக்கு உட்பட்டதாகவே இருக்கும் என்று இலங்கை அதிபர் Ranil Wickremesinghe கூறியுள்ளார்.